ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர்தாமே உங்களை வழிநடத்துவாராக. என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கும் நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நீங்கள் அறியாமலும் நீங்கள் எதிர்பார்க்காமலும் இருக்கிற நன்மைகளை உங்களுக்கு கொடுத்து அவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தரை சார்ந்து கொள்கிற நேரங்களில் எல்லாம் கர்த்தர் உதவி செய்கிறவராக, நன்மை செய்கிறவராக, ஆசீர்வதிக்கிறவராக, வேண்டிய சகல கிருபைகளையும் கொடுத்து ஒவ்வொரு நாளும் தாங்கி ஏந்தி நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கும் அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு வேண்டிய எல்லா விதமான தேவைகளையும் சந்தித்து நீங்கள் எதிர்பார்க்காத நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையிலே கொடுத்து உங்களை மகிழ்ச்சியோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தின் நிறைவோடும் வழிநடத்துகிற தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கும் உங்கள் அருகாமையிலே இருக்கிறார். நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு தேவ சமூகத்திலே உங்களை முழுமையாக அர்ப்பணிக்கும் பொழுது அந்த மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் நீங்கள் நிறைவாய் பெற்றுக்கொள்வீர்கள். தேவனோடுள்ள அன்பும் அன்பின் ஐக்கியமும் அன்பின் உறவுமே உங்களுடைய வாழ்க்கையிலே மிகுந்த சமாதானத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. எனவே ஒவ்வொரு நாளிலும் கர்த்தரை நீங்கள் சார்ந்து கொள்கிற நேரத்திலெல்லாம் நீங்கள் சகலவிதமான ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்கிறீர்கள். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்திற்கும் மேலான அற்புதங்களை செய்கிற தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலும் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு வேண்டிய சகலவிதமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து அவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். எனவே இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாயிருக்கும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை பலப்படுத்துவாராக. ஆமென்.